ஏனுங்க அப்ப யோசிச்சு கொண்டு நிக்கிறீங்க?
வேணா என்ன யோசனைன்னு சொன்னா வயிற்றுக்குள்ள ஏதோ செய்யுது. வயிற்று கோளாறு, வயிறு நோவுற மாதிரி கிடக்கு. கொஞ்சம் இதாக கிடக்கு. என்ன செய்யறதுன்னு தான் யோசிச்சு கொண்டு நிக்கிறேன்.
புதுக்கு என்னப்பா யோசிச்சு கொண்டு நிக்கிறீங்க?
ஏன்?
நான் இன்றைக்கு ஒரு குழம்பு வச்சுச்சா அத்தை சாப்பிட்டு சொல்லுங்க, உங்களோட வயிற்று கோளாறு வயிற்று சூடு எல்லாம் எங்க போகுதுன்னு.
இது என்ன அப்படி ஒரு குழம்பு? என்ன குழம்பு? குழம்புல அப்படி வச்சு தந்தா கோளாறு தீர்ந்துடும்.
வெந்தய குழம்பு வைக்க போறேன்.
வெந்தய குழம்பு.
ஓ,
வெந்தயம் என்று சொன்னாலே இந்த உடலு குளிர்ச்சி தானே. என்ன நீங்க சொல்றது சரிதான்.
நல்ல குளிர்மையா இருக்கு
ஓ, வெந்தயத்துல ஒரு குழம்பு, வெந்தய குழம்பு நல்லதுதான்.
குழம்பு.
வெந்தய குழம்பு நான் முந்தி சாப்பிட்டு இருக்கேன், நல்ல சாப்பாடு தான். நான் அதுல இப்படியான விஷயம் இருக்குன்னு எனக்கு தெரியல. உண்மையில குறை.
வெந்தயத்திலே எவ்வளவு மருத்துவம் இருக்கு. நீங்க என்ன நான் வச்சு தரேன் சாப்பிட்டுட்டு சொல்லுங்க, உங்களோட வயிற்று கோளாறு எங்க போகுதுன்னு வேற
சரி பார்ப்போம் என்ன. வணக்கம் உறவுகளே, நாங்கள் நல்ல சுகமா இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமா இருப்பீர்கள் என்று நம்புறோம். இன்றைக்கு என்ன காணொளி என்று பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு என்ன சமைக்க போறோம்னா புரிஞ்சிருப்பியல். இன்றைக்கு வந்து வெந்தய குழம்பு வைக்க போறோம். நல்ல சுவையான ஒரு யாழ்ப்பாணத்து முறையில் ஒரு வெந்தய குழம்பு வைக்க போறோம். அவசர கறி என்று சொன்னாலே இந்த வெந்தய குழம்பு அவ்வளவு சுவையா சமைச்சு டக்குன்னு சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு இந்த வெந்தய குழம்பு எப்படி வைக்க போறோம், எப்படி சுவையான முறையில சமைக்க போறோம் என்றதை தான் நீங்க பார்க்க போறீர்கள். வாங்க காணொளிக்குள்ள
போகலாம். நாங்க முதல்ல வெந்தய குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். வெந்தயம், வெங்காயம், உள்ளி, பச்சை மிளகாய், பெருஞ்சீரகம், கடுகு, புளி, கருவேப்பிலை. நாங்கள் இப்போ அடுப்பு மூட்டிட்டோம் பாரு. சட்டியை வைப்போம். அடுப்பு சட்டி நல்லா காயட்டும். நாங்கள் வெந்தய குழம்பு வைக்கிறதுக்கு நல்லெண்ணெய் எடுத்துருக்கோம். நல்லெண்ணெய் எந்த ஒரு சாப்பாடும் நல்லா இருக்கும் சமைச்சா. நாங்கள் வெந்தய குழம்பு வைக்கிறதுக்கு நல்லெண்ணெய் எடுத்துருக்கிறோம். இப்போ நல்லெண்ணெயை விடுவோம்.
காணுமே.
ஓ காணும். எண்ணெய் கொதிச்சு வந்துட்டுது. நாங்கள் இப்போ வெந்தயத்தை போட்டு பொரிப்போம்.
நல்லெண்ணெய் நுரைக்கும் என்ன?
நல்லெண்ணெய் நல்லா நுடைச்சி வரும். என்னென்னா வெந்தயம் சில பேர் வறுத்து போடுறவங்க, நான் அப்படி எண்ணெய்க்க பொரிச்சு விட்டு அது பொன்னிறமாக வரவே வறுத்தெடுத்த மாதிரியே வாசம் இருக்கும்.
ஏன் இவ்வளோ நுரைக்குது? சார் மண் சட்டிக்கோ?
மண் சட்டியால் தான் நுடைக்கு ஆகலும். பொன்னிறமாக வந்துட்டு நாங்கள் இப்போ பொன்னிறமாக வந்துட்டு நாங்கள் இப்போ உள்ளியை போடுவோம். உள்ளியை தான் முதல் போட்டு பொன்னிறமாக வதக்க போகிறோம். உள்ளியை போடுவோம். உள்ளியை போட்டு பொன்னிறமாக வேறு மட்டும் வதங்க விடுவோம். உள்ளியிலே நிறைய மருத்துவ குணம் இருக்குது. உள்ளியை சுட்டு சாப்பிடலாம். வெந்தய குழம்புக்கு கூட உள்ளி தான் தேவை. உள்ளியும் வெங்காயம். வெங்காயம் தேவையான அளவுக்கு நீங்கள் போட்டு கொள்ளலாம், உங்களுக்கு தேவையான அளவு. என்னதான் முட்டைக்குது நல்லெண்ணெய்.
புள்ளியை விட கொஞ்சம் கூட இருக்கணும் போல வெங்காயம்.
ஓ மற்றது அடுப்பும் அளவான சூட்டிலே இருக்கணும், ஆகலும் கூட எரிக்கக்கூடாது. நல்லா இப்போ இந்த கறி வந்ததும் பொன்னிறமாக தான் எல்லாம் வதங்க விட போகிறோம். நாங்கள் இப்போ வெங்காயத்தை போடுவோம். உள்ளி அரைவாசி என்றால் வெங்காயம் முக்கால் பங்கு போடுறோம் வெந்தய குழம்புக்கு. நல்லா பிரட்டி விடுவோம். உள்ளி வெங்காயம் எல்லாம் பொன்னிறமாக வர மட்டும் வதங்க விடுவோம். கருவேப்பிலையும் போடுவோம். எல்லாத்தையும் சேர்த்து பிரட்டி விடுவோம்.
நல்ல ஒரு வாசம் வருது.
கருவேப்பிலை உள்ளி உள்ளி போட்டாலே ஒரு வாசம்தான்.
வெங்காயம் உள்ளி எல்லாம் சேர்ந்து.
கருவேப்பிலை பச்சை மிளகாய் எல்லாம் சேர்ந்து வதங்கி வரைக்கும் நல்லா வாசமாக இருக்கும். வெந்தயம் இருக்குல்ல, பச்சை வெந்தயமாக எடுத்து நாங்கள் தண்ணி சில்வருக்க போட்டு ஊற விட்டுட்டு, இதாக ஊற விட்டுட்டு விடிய அந்த தண்ணியை குடிச்சு வெந்தயத்தையும் விழுங்கினா அங்கே அந்த வயிற்று கிடக்கிற கோளாறு எல்லாம் வழியால் போயிடும், எல்லாமே கிளியர் ஆயிடும்.
நல்ல சாமான்.
ஓ
அதே போல் இந்த சர்க்கரை நோயாளிகள் அவைக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு மருத்துவ குணம் நிறைஞ்சது வெந்தயம் என்ன?
வெந்தயத்தில் என்னென்னா எந்த நோயாளிகளும் சாப்பிடலாம். சில மரக்கறிகள் இருக்கோ வேறு வருத்தக்காரருக்கோ ஒன்று சாப்பிடலாம். வெந்தயம் எல்லாருமே சாப்பிடலாம்.
அவ்வளவு மருத்துவம்.
மருத்துவம் நல்ல வாசமாக இருக்கு.
நம்ம
கொஞ்சோண்டு கடுகு போடும், பெருஞ்சீரகமும் கொஞ்சம் போடும். குழம்புக்கு தேவையான உப்பையும் போடும். போட்டுட்டு அப்படியே பிரட்டி விடும். அடுப்பாகலமும் எரியக்கூடாதுங்க. இதுக்கு அளவான சூடு தான் நல்ல.
ம்
ஆகலம் எரிச்சா கறியிடும்.
ம்
நல்ல வாசமா இருக்குல்ல பாத்தீங்க.
ம்
நல்ல வாசமாக தான் இருக்கு.
வெளியில் என்ன சொல்லுது vendhayakulambu?
வெங்காயம் அந்த
உள்ளி உள்ளி
உள்ளியும் சேர்ந்த வாசம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும். உங்களுக்கு இந்த கறி பிடிக்குமா?
ஆராய்ச்சி கண்டுபிடிக்கா பாப்பா இந்த அம்மா செஞ்சு சாப்பிடு.
இல்லை, இன்னைக்கு அம்மா வடிவா செய்து தருவா, சாப்பிட்டு பாருங்க என்ன.
ஓ
ம் இதுதான் தம்பி நல்ல சாப்பாடுகள் சரியோ.
ஓ
உடம்புக்கும் ஆரோக்கியம், எல்லா விஷயத்துக்கும் நல்ல ஒரு மருத்துவ குணம் நிறைஞ்ச கறி வந்து இந்த வெந்தய குழம்பு சரியோ.
இப்ப சின்னாக்களுக்கு எல்லாம் வயிற்று
ஓ
அப்போ இதை நீங்கள் தவிர்க்காமல் சாப்பிட்டு பழகணும். அம்மா செய்த ரேக்கில் நீங்கள் போய் இந்த மற்ற சாப்பாடுகளுக்கு வெங்காயங்கள் இதுகள் வரைக்கும் தூக்கி எறிகிற மாதிரி இதை அடிக்கக்கூடாது. ஏனென்றால் அதுக்காகத்தான் நாங்கள் வெந்தய குழம்பு வெங்காயம் புள்ளி வெந்தயம் எல்லாம் போட்டு வச்சு தாரது சரியோ. வெண்டையை சாப்பிட்டு பாருங்க, அப்புறம் நீங்கள் தொடர்ந்து சாப்பிடுவீங்க. அம்மா அந்த கைப்பக்குவம் அந்த மாதிரி இருக்குமா?
நாங்கள் அப்படி இருக்கா பிடாட்டி விடுவோம். 2 நிமிஷம் மூடி விட்டா அப்படியே வதங்கும் ஒன்றாயிடும்.
ம்
இப்ப நாங்க திறந்து பார்ப்போம் எப்படி வதங்கி வந்து. நல்லா பொன்னுரமா வெங்காயம் வெந்தயம் எல்லாமே வதங்கி வந்து
ம் நல்லா இருக்கு.
வாசம் வந்தா.
பச்சை தின்னணும் போல இருக்கு.
சரி,
இப்பவே சாப்பிடணும் போல இருக்கு. ம்
தூள் போட போறோம். வீட்டிலே தயாரித்த தூள் குழம்புக்கு தேவையான அளவு போட்டு நாங்கள் பிரட்டி விடுவோம். நாங்கள் பிட்டட்டா குழம்பா தானே வைக்க போறோம்.
தேவையான அளவுண்டாக்க நீங்கள் ஒரு அகப்பை அளவை படுத்திருக்கிறீர்கள், அவ்வளோ காணும் என்ன?
ஓ, குழம்புக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் எடுத்திருக்கிறோம்.
ஒரு சின்ன அளவான அளவு, ஒரு மேசக்கரண்டி அளவு.
இனி ஆகலும் வேகமா அடுப்பு எரியக்கூடாது, குறைச்சி விடுவோம். இங்கே வேறுங்க இப்பவே எப்படி இருக்க.
ம் நல்லா இருக்கு.
நாங்கள் இப்போ புளி விடுவோம். குழம்புக்கு தேவையான, இந்த குழம்புக்கு தேவையான புளி நல்லா கட்டி புளியாக விடுவோம்.
ஒரு எலுமிச்சை சைஸ் அளவு நீங்கள் புளி எடுக்கணும்.
ஓ, எலுமிச்சை அளவு எடுத்துட்டா தண்ணிக்கு ஊற விட்டு நாங்கள் இப்போ வெந்தய குழம்பு நல்லா வரட்டி தானே வைக்க போகிறோம்.
அவ்வளோ.
அப்போ நிறைய பால் தேவையில்லை. முதலாம் பாலும் ரெண்டாம் பாலும் சேர்த்து எடுத்துருக்கிறோம்.
ம்.
அதை இப்போ விடுவேன்.
முதலாம் பாலம் ரெண்டாம் பாலம் ஒரு அளவில் எடுத்து
ஓ, ஏன்னா பெரிய குழம்பா வைக்க வெந்தய குழம்புனாலே வரட்டி வச்சா தான் நல்லா இருக்கும்.
நல்ல நல்ல பிரட்டல் குழம்பு.
நாங்கள் இப்போ சேர்த்து கிளறி விடுவோம். ஓ, இங்கே பாருங்க, இப்போவே அளவான இதுதான் இருக்குது.
ம்.
இப்போ நாங்கள் தூளெல்லாம் போட்டு நல்லா எல்லாம் பிரட்டி விட்டுட்டோம். ஒரு 10 நிமிஷம் மூடி வைப்போம். மூடி வச்சுட்டு திறந்து பார்த்தா தெரியும் வெந்தய குழம்பு எப்படி இருக்குது. 10 நிமிஷம் ஆச்சு. நாங்கள் இப்போ இங்கே வெந்தய குழம்பு எப்படி ரெடி ஆயிட்டு பார்ப்போம். திறந்து பா. ஆஹா, எப்படி இருக்கு எண்ணெயெல்லாம் படர்ந்து பாருங்க, இவ்வளோ ஒரு அழகா இருக்கு. இப்பவே சாப்பிட வேணும் போல இருக்கு. அப்படியே ஒரு பிட்டாட்டுவோம்.
வேலுக்கு ராக்குங்க,
பிட்டாட்டால் குழம்பு வந்து நல்ல சுவையா இருக்கும்.
அழகா இருக்கு, சுவையா இருக்குமோ?
நீங்க தயப்படுறீங்க, சாப்பிட்டு சொல்லுங்க.
டக்குன்னு ராக்குங்க. பார்க்கவே அழகா இருக்கு. பஸ் நல்ல ருசியா இருக்கு.
ம்,
ம். நல்லா
நாங்க இனி ரக்கி போட்டு சாப்பிடுவோம்.
டக்குன்னு டக்குன்னு.
எல்லாம் வதங்கி நல்லா அவிஞ்சு வந்துட்டு
ஓ, வெங்காயம் வெந்தயம் எல்லாம் பாருங்க இப்படி பொன்னிறமா பொரிஞ்சு வந்து எல்லாம் போட்டு இப்படி நல்ல ஒரு பதத்தில வந்திருக்கு. நாங்க இப்ப ரக்குவோம். பாருங்க, ரக்கி வச்சாலும் கொள்ளு கொள்ளண்டு அப்படியே குமிழி குமிழியா இருக்கு.
நல்லா எண்ணெய் படர்ந்திருக்கு கறி.
ம்,
இப்போ பார்த்தீங்கன்னா வெந்தய குழம்பு ரெடி ஆகிட்டுது. கம கமக்குது வெந்தய குழம்பு, வாசம் மூக்க துளைக்குது. நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம்.
சாப்பிடுவேன் நான். குட்டுமணி சின்ன தானே, சின்ன தட்டு கதறட்டா சாப்பிட்டு பார்த்துட்டு பேருந்து சாப்பிட்றேன். நான்
இப்போ இந்த சின்ன தட்டுக்கு சாப்பிட போறீங்க. இது சாப்பிட்டு சுவையில் வந்து பெரிய தட்டுக்கு
ருசி கேட்டா மற்றக்கோ பெரிய தட்டு
ஆ இல்லாட்டி வேண்டாமோ?
சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு.
ம்.
சாப்பிட சொல்லுங்க.
வெந்தய குழம்புக்கு ஒரு கறி, இந்த வெந்தய குழம்பு ஒரு கறியே போதும், அவ்வளவு சுவையாக இருக்குமாம் மனுஷி சொல்லியிருக்கிறா. பாப்போம் சாப்பிட்டு சுவையை பார்ப்போம்.
சாப்பிடும். ரெண்டாவது அந்த வயிற்று கோளாறு எல்லாம் இப்படி போதுண்டு வேற சொல்ல குட்டி சாப்பிடுங்க. இவ்வளவும் சாப்பிடுவோம்.
இந்த உள்ளி வெங்காயம் எல்லாம் அவிஞ்சு சும்மா சூடு பறக்குது.
எல்லாம் முனைஞ்சு போட்டு சாப்பிடு குட்டுமணி.
இன்னும் சூடாற இல்லை.
ஓ அப்படியே இருக்கு.
நல்லா வெங்காயம் எல்லாம் வாங்கி உள்ளி எல்லாம் வாங்கி.
எப்படி இருக்கு?
இந்த மாதிரி பே வைக்கிறோம். ஏன்னா அருமையாக இருக்கு.
அருமை.
vendhayakulambu vendhayakulambu தான்.
நல்லெண்ணெய் விட்டு அப்படியே நல்லெண்ணெய் குழம்புக்கு ஒரு வாசம் தான்.
வெங்காயம்.
சாப்பிடுங்க, வடிவா சாப்பிடுங்க.
நல்லா இருக்கும். இவ்வளவு இந்த சாப்பாடு வந்து எங்களை உடல் ஆரோக்கியம் தான். என்ன
ஓ அதான் சொல்றேன், எந்த வயிற்று கோளாறுகள் எல்லா வருத்தத்துக்கும் வெந்தயம் என்னதான் எந்த ஒரு என்னன்னு சொல்றான்னா கழிக்க அந்த ஒண்ணுமே வெட்டி கொள்ள தன்னை இல்லாத ஒரு கறிக்குன்னா வெந்தய குழம்பு மட்டும்தான்.
எங்களோட உணவுல கிழமையில ஒருக்கானாலும் இந்த சாப்பாடும் செய்து சாப்பிடணும்.
இப்ப மர ஓ சாப்பிடும்.
அவ்வளோ அருமையாக இருக்கா.
வெள்ளிக்கிழமையாண்டா வெந்தய குழம்பு வச்சு சாப்பிட்டா வெள்ளி என்று திருப்தியா இருக்கும். வெள்ளியில வெந்தய குழம்பு வச்சு சாப்பிடு.
ம்.
இல்லை குட்டி சாப்பிடுங்க, என்ன மாதிரி இருக்கு?
நாக்குல வைக்கவே டக்குன்னு வாய்க்குள்ள
ஓ
கருவேப்பமில்ல எறிகிறவ கருவேப்பமில்ல கண்ணுக்கு நல்லது.
ஓ அப்படியே செல்லக்குட்டியும் சாப்பிடுங்க. வாசத்துக்கு மட்டும் போடுறேன் இல்லை, சாப்பிட்றதுக்கு தான் கருவேப்பிலை போடுறேன்.
என்ன நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க? சாப்பிடுவோம்.
நான் சாப்பிட்றேன், நீங்க சாப்பிடுங்க.
சாப்பிடுவோம். புரியும் புரியும்.
தனி.
அந்த மாதிரி நல்ல ருசியா இருக்கா.
ம். இப்படி நல்ல மருத்துவ குணம் நிறைஞ்ச உடம்புக்கு ஆரோக்கியமான இப்படியான கறிகளையும் வச்சு சாப்பிடுங்கோ. கிழமையில இருக்கானாலும் அவ்வளோ அருமையாக இருக்குது. ஓகே உறவுகளே, இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.
பாய்.
வா.